தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை மிதுனராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மிதுனராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மிதுனராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானது பயிற்சி எது போன்ற ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றது. இந்த குரு பகவான் உங்க வாழ்நாளில் எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு சில நகர்வுகளை இந்த காலகட்டத்தில் கொடுக்க போகின்றார் என்பதை எளிமையாக துல்லியமாக இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கக்கூடியவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மிதுனராசி நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தரஸ்தானத்தையும் பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தையும் தொழில் ஸ்தானத்தையும் நிர்ணயம் பண்ணக்கூடியவரே இந்த குரு பகவான். இந்த இரண்டு பாவங்களுக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் இப்போ இந்த காலகட்டத்துல பனிரெண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலிருந்து உங்களுடைய உடல் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மஸ்தானத்திற்கு வருகிறார். இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். உங்க வாழ்க்கையில நீங்க யாருன்னு ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு காலம். நீங்க எதெல்லாம் நமக்கு தடையா இருக்குன்னு நினைச்சீங்களோ அந்த தடைகளை உடைத்தெறிந்து உங்களாலையும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கால அமைப்பு. இந்த கால அமைப்பு உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஆரம்பம். சரியாக இந்த பலன் ஒரு வருடம் உங்களுக்கு இருக்கும். இந்த ஒரு வருட காலகட்டம் உங்களுடைய முயற்சிகளை நீங்க சரியா பலப்படுத்தும் பொழுது மிகப்பெரிய வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆக மிதுனராசி நண்பர்கள் பொதுவாகவே எல்லா விஷயத்திலையும் கால் பதிக்கக்கூடிய திறமை உள்ளவர்கள். ஒரு அரசியலாக இருக்கட்டும், அதே நேரத்தில் ஒரு அரசு துறையாக இருக்கட்டும், சுய தொழிலாக இருக்கட்டும், அல்லது தனியாருடைய வேலையில் இருக்கக்கூடியவங்களாக கூட இருக்கலாம். ஸோ எந்த இடத்தில் இருந்தாலும் தனக்கு கிடைத்த ஒரு பொறுப்பை, தன்னுடைய வேலையை பர்ஃபெக்ஷனா செய்யணும் அப்படிங்கிறதுல மிதுன ராசிக்கு நிகர் வேற எந்த ராசியுமே சொல்ல முடியாது. எல்லா ராசிக்கும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்கும். எல்லா ராசியும் நம்ம குறை சொல்லிட முடியாது. ஆனாலும் கூட இந்த பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறதுல மிதுன ராசி நண்பர்கள் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பொறுப்பாளரா இருப்பாங்க. ஒரு ஒரு நம்மளுடைய உடை, அந்த உடையில இந்த மாதிரிதான் நம்ம அணியணுங்கிறதுல ஒரு கவனம், நம்மளுடைய வீடு அது இப்படிதான் இருக்கணும், நம்ம வச்சிருக்கக்கூடிய ஒரு வண்டி வாகனம் அது இப்படிதான் இருக்கணும், நம்மளுடைய மனைவி, தன்னுடைய குழந்தைகள், ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் தனி கேர் எடுத்து அவங்கள டிசைன் பண்ணி நீங்க இப்படி போங்க உங்களுக்கு மரியாதை இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு அதி உன்னதமான ஒரு ராசினா அது மிதுன ராசி நண்பர்களே.
இந்த ராசியில பிறந்த ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தனக்காக உழைக்காமல் தன்னுடைய குடும்பத்திற்காக உழைக்கக்கூடியவர்கள். எல்லா ராசிக்காரர்களும் குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க அப்படின்னாலும் கூட தன் மிதுன ராசி பொறுத்தவரையும் தனக்குன்னு எந்த எதிர்பார்ப்புமே இருக்காது சார். தன்னுடைய தாய் தந்தை நல்லா இருந்தா போதும், தன்னுடைய மனைவி நல்லா இருந்தா போதும், தன்னை தன்னுடைய குழந்தைகள் நல்லா இருந்தா போதும், என்னுடைய எதிர்த்தரப்புல யார் இருக்கிறாங்களோ அவங்க நண்பர்களாக இருக்கலாம், ஏன் எதிரிகளை கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசின்னா அது மிதுன ராசி சொல்லலாம். நான் உங்களை இவ்வளவு ஹைலைட் பண்றேன் அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். நூறு சதவீதம் என்னுடைய வாழ்நாள்ல என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்த வரையும் எதிரிக்கு கூட நல்லது நடக்குமா சார், அவங்க நல்லா இருப்பாங்களா சார், நான் ஏதாவது ஒரு நெகட்டிவா ஒரு ஸ்டெப் எடுத்துட்டுனா அவங்கள பெரிய லெவல்ல பாதிச்சிருமா அப்படின்னா வேண்டாம் சார். கர்மாவுக்கு கட்டுப்படக்கூடியவங்க, ஒரு விதிக்கு உட்பட்டவங்க, கர்மாவுடைய ஒரு விஷயத்த ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. நான் செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு காரியமா இருந்தா கூட அதுல ஒரு பாவம் வந்துடக்கூடாது, அது என்னுடைய சந்ததியை பாதிச்சிடக்கூடாது, இவ்வளவு பர்ஃபெக்ஷன் பார்க்கக்கூடியவங்க மிதுனராசி நண்பர்கள். அதே போல தன்னுடைய பொறுப்புகளை சரியாக பயன்படுத்தக்கூடியவங்க, துஷ்பிரயோகம் பண்ண மாட்டாங்க. உயர் அதிகாரியா கூட இருக்கலாம் சார், அது காவல்துறையா இருக்கலாம், இல்ல ஒரு இராணுவத்துறையா இருக்கலாம், இல்ல மருத்துவத்துறையா இருக்கலாம். நீங்க பார்த்து நினைச்சா உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஒரு சஸ்பெண்ட் பண்ணலாம், இல்ல ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துடலாம். ஆனா அதை பண்ண மாட்டீங்க. சரி விடுங்க சார், அவ அடுத்த தடவை சரி பண்ணிக்குவாரு அப்படிக்கூடிய அந்த மன்னிப்பு கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துலதான் நீங்க இருப்பீங்களே தவிர அடுத்தவங்களை தண்டிக்கணும் கண்டிக்கணுங்கிற இடத்துல இருக்க மாட்டீங்க. அப்ப தன்னுடைய பொறுப்பு, தன்னுடைய உத்தியோகம், தன்னுடைய குடும்பத்துக்கு உண்மையா இருக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு விசுவாசி அப்படின்னா அது மிதுனராசி நண்பர்கள். கடந்த காலகட்டங்கள்ல இவ்வளவு எளிமையாகவும் யதார்த்தமாகவும் உண்மையாக இருந்தும் கூட மிகப்பெரிய ஒரு சவாலுக்குள்ள ஆளானீங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, விரய குரு. உங்களுக்கு பங்கம் அடையக்கூடாத கிரகம் அப்படின்னா அது குரு பகவான். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஏழாம் பாவகம் திருமணஸ்தானம், குடும்பஸ்தானம், தொழில் பார்ட்னர், உறவுகளை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஸ்தானம், நண்பர்களுக்கான ஸ்தானம். அதே நேரத்துல பத்தாம் பாவகம் ஜீவனஸ்தானம், நம்மளுடைய ஒரு உத்தியோகத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஸ்தானம், உயர் பதவிகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இரண்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டாம் பாவகத்தில் மறைந்தார். ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் சார். ஏழரை சனி, அஷ்டமச்சனி அப்படின்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் எனக்கு ஒரு போராட்டமாவே தெரியல சார். ஆனா இந்த கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷ காலகட்டமா எனக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடி மேல அடி, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, அவமானங்களுக்கு மேல அவமானம். நான் எதெல்லாம் எனக்கு உண்மையா இருப்பான் இருக்கும்னு நினைச்சனோ அது நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், அல்லது இல்வாழ்க்கை துணையாக இருக்கலாம். ஸோ நீங்க கொடுத்த வரவு செலவு வாங்கின இடமாக கூட இருக்கலாம். எந்த இடமாக இருந்தாலும் நீங்க யாரை நம்புனீங்களோ அவங்களால ஒரு சில துரோகங்களை சந்திச்சிருப்பீங்க.
அதே போல தொழில்ல மிகப்பெரிய சரிவுகளை சந்திச்சு, இதுக்கு மேல சார் என்னால தொழில் பண்ண முடியாது சார், என்ன ஏதாவது ஒரு வெளியில போய் எங்கேயாவது போய் ஒரு ஒரு வேலைக்கு போய் சேர்ந்துடலான்னு இருக்கிறேன், முதலாளியா இருந்தவர்கள் கூட தொழிலாளிகளாக மாறிடலாமான்னு நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல அயல் நாட்டில் இருந்தவங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி, ஏன் இங்க வந்தோம் தெரியலையே அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம். குடும்ப ரீதியா வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க பாருங்க, க பெண்களாக இருந்தால் கணவனால ஒரு ஏமாற்றம், பாதிப்பு, மன உளைச்சல், துரோகம். ஸோ அதே நேரத்துல ஆண்களாக இருந்தால் மனைவியால ஏமாற்றம், அல்ல நீங்க ரெண்டு பேரும் நல்ல முறையில இருந்தாலும் கூட அவங்க குடும்பத்தினர்னால ஒரு சில ஒரு பாதிப்பு. அதே நேரத்துல நிறைய பேருக்கு பாருங்க, இந்த மூன்றாம் நபருடைய குறுக்கீடால, மூன்றாம் நபர் தேர்ட் பர்சனால நிறைய ஒரு விஷயங்களை நீங்க வந்து பாத்தீங்கன்னா சந்தி அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. சார் என்ன எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது, இவங்க உள்ள வந்தாங்க, என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே டிஸ்டர்ப் ஆயிருச்சு அப்படிங்கக்கூடிய இந்த மூன்றாம் நபருடைய குறுக்கீடு, குறிப்பா இந்த குடும்ப ரீதியான ஒரு சில சிக்கல், பெற்ற பிள்ளைகள் கூட தன்னை புரிந்துக்கவில்லை. அதே போல கட்டிய மனைவி கட் என்னுடைய ஒரு கணவர் என்ன புரிஞ்சுக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ என் கூட தொழில் செய்யறவங்க என்ன புரிஞ்சுக்கல, இல்லை என்னுடைய என் கூட இருந்த பார்ட்னர் என்னை ஏமாத்திட்டாங்க, இப்படி அடுக்கிட்டே போலாம் பல குற்றச்சாட்டு. ஆக இவ்வளவு போராட்டத்திலையும் உங்களுக்கு இருக்கக்கூடியது ஒன்னே ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா தைரியம். இதுவும் கடந்து போகும். இந்த வார்த்தையை ஆணித்தரமா மனசுக்குள்ள வச்சு பயணம் பண்ணக்கூடிய ஒருத்தர் அப்படின்னா அது மிதுன ராசி நண்பர்கள். எல்லா காலகட்டமும் அது சுகமாக இருந்தாலும் சரி துக்கமாக இருந்தாலும் சரி இதுவும் கடந்து போகும் அப்படிங்கக்கூடிய அந்த வார்த்தையை மனதில் நிறுத்தி வாழ்க்கையை வாழக்கூடியவங்கன்னா அது மிதுன ராசி நண்பர்களே. ஆக இந்த போராட்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க காலம் வருமா? கண்டிப்பாக இந்த மே மாதம் பதினைந்தாம் தேதி மிதுனராசி நண்பர்களே உங்க வாழ்க்கையில ஒரு சரியான ஒரு திருப்பு முனை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஜென்மத்தில் குரு பகவான் வருகிறார். இது மிகப்பெரிய ஒரு சவால் இல்லையா சார்? ஜென்ம குரு ஏதாவது ஒரு பாதிப்புகளை கொடுத்துருவாரா? கண்டிப்பாக சந்திரனும் குருவும் இணையும் பொழுது குருச்சந்திர யோகம் என்னும் ஒரு அற்புதமான யோகம் பிறக்கும். இதனால ஒரு படிப்பினையை கொடுப்பார். ஏன்னா குரு பகவான் பொறுத்தவரையும் இயற்கையில் சுபகிரகம். அவர் எந்த ராசியில போய் நின்னாலும் எந்த கிரகத்தோடு போய் சேர்ந்தாலும் அவருடைய நல்ல கேரக்டரை அந்த அடுத்த ராசிக்கு அந்த ராசிக்கு கொடுத்து அந்த ராசியை பலப்படுத்தக்கூடிய ஒரு காரகத்துவத்தை அவர் இயற்கையில் பெற்றிருக்கிறார். ஆக இந்த சந்திரனும் குருவும் இணையும் பொழுது குருச்சந்திர யோகம்ங்கிற ஒரு யோகம் மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல. அதையும் தாண்டி குரு பகவானது பார்வை கோடி பரிவர்த்தனை. ஜென்மத்தில் குரு இருந்தாலும் கூட அவர் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருப்பதை காட்டிலும் கூட ஜென்மத்தில் இருப்பது சிறப்பே. அதை தாண்டி இந்த குரு பகவானது பார்வை பாருங்க, மூன்று பாவகத்தை பார்க்கக்கூடிய பலம் பெறுகிறார் பெறுகிறார். அப்போ முதல் பாவகமாக முதல் பார்வையாக ஐந்தாம் பார்வைக்கு பலம் சேர்ப்பார். தன்னுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் பாவகத்தை பார்க்கின்றார். அதே போல தன்னுடைய ராசியிலிருந்து ஏழாம் பாவகத்தை சமசப்தம பார்வையாக நூத்தி எண்பது டிகிரியில் அவர் பார்க்க போகின்றார். அதையும் தாண்டி தன்னுடைய ஜென்ம ராசியிலிருந்து ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தர்ம திரிகோணஸ்தானத்தை பார்க்கின்றார். இந்த மூணு பார்வையுமே உங்களுக்கு ஒரு அதி உன்னதமான வளர்ச்சிகளை கொடுக்க போகின்றது. அதையும் தாண்டி ஒன்பதாம் பாவகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் இப்போ இடம் பெயர்ந்து பத்தாம் பாவகத்தில் இருக்கின்றார். இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் பாருங்க. ஒன்பதாம் பாவகாதிபதியாகிய சனி பகவான் பத்தில் நிற்கின்றார். தர்மாதிபதி கர்மாஸ்தானத்தில் இருக்கின்றார். அந்த கர்மாவுக்கு அதிபதி ஜென்மத்தில் நின்று தர்மஸ்தானத்தை பார்க்கின்றார். இது ஒரு அற்புதமான தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த யோகம் உங்க வாழ்க்கையில பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறையே கிடைக்கும். அதே போல சனி பகவான் முப்பது வருடங்களுக்கு ஒரு முறையே நம்மளுடைய ஜென்மத்துல ஜென்ம ராசிக்கு பத்தாம் பாவகத்தில் வந்து அமரப்பெறுவார். ஆக இந்த ஒரு காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது மிதுனராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்வியல் திருப்பு முனையா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. வாழ்ந்த வாழ்க்கையும் காட்டிலும் கூட வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு தரமான வாழ்க்கையா இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மிதுனராசி என்பவர்களுக்கும் இது ஒரு அதி உன்னதமான ஒரு காலகட்டம். இதுல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்லதுகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நன்மைகள்னு சொல்லக்கூடிய இடத்துல வரக்கூடியது ஐந்தாம் பாவகம் சிறப்பு. உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி மிக பிரமாதமாக இருக்க போகின்றது. அவங்களுடைய கல்வி தடை, திருமண தடை, தொழில் தடை, அயல்நாடு பயணம் தடை. சோ இப்படி குழந்தைகளுக்காகவே வாழ்ந்த நீங்க அவங்களுக்கு என்ன தடங்களா இருந்ததோ அதை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அந்தஸ்தை பெறுவீர்கள். அதையும் தாண்டி இந்த ஐந்தாம் பாவகம் என்பது புத்திரஸ்தானம். குழந்தைகளே இல்லை சார், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குழந்தை செல்வம் கிடைக்குமா, பல வைத்தியங்கள் பண்றோம், பல கோயில்களுக்கு போறோம், ஏறாத ஒரு கோவில் இல்லை, செய்யாத வைத்தியம் இல்லை, எங்களுக்கான வாரிசு யோகம் மட்டும் அமையவே இல்லை. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாரிசு யோகம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும். அதையும் தாண்டி பூர்வ புண்ணிய ரீதியாக யாருக்கெல்லாம் முன்னோர்கள் சொத்து, மூதாதைகள் சொத்து இதுல பிரச்சனைகள் இருக்கோ இது எல்லாமே ஒரு தீர்வுக்கு வரும். சார் என்னுடைய தலைமுறை தலைமுறையா ஒரு சொத்து சிக்கல்லையே இருக்கு சார், தீரவே மாட்டேங்குது, அது வந்தா எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா அமையும், ஒரு வளர்ச்சிக்கு ஒரு உறுதுணையா இருக்கும். கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதையும் தாண்டி மிகப்பெரிய ஒரு சவால், இவ்வளவு புத்தி கூர்மையான ராசிக்கு திருமண தடை. கடந்த காலகட்டங்களில் நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணியிருந்தாலும் திருமணம்ங்கிறது ஒரு கேள்விக்குறியாவே இருந்திருக்கும், தடங்களா இருக்கும். கடைசி நிமிஷத்துல கூட போய் தடங்களாயிருச்சு சார், நல்ல இடம் அமைஞ்சு வந்தது, எல்லாம் சிறப்பா இருந்தது, ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால தடங்களாயிருச்சு. இப்படி ஒரு சிலர். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் அந்த திருமணத்துக்காக என்னுடைய மனசு ஒத்துக்க மாட்டேங்குது சார், நான் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணிக்கலாம்னு இருக்கிறேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏதோ ஒரு காரணத்தினால தடங்களாயிட்டு போயிட்டே இருக்கும் சார். நான் ஒரு காலகட்டத்துல சொல்றேன் பாருங்க, எந்தெந்த வயசுல என்னென்ன செய்து கொள்ள வேண்டுமோ அந்தந்த வயசுல அதாவது நம்ம செய்துக்கலைன்னா அந்த காலகட்டம் தாண்டின பிறகு நம்ம கேட்கும் போது அது அமையாது. திருமணமும் அதே போல ஒரு புதிய மனையும் புதிய தொழிலும் புதிய ஒரு பூமியும் இது எல்லாமே அமையும் போது நம்ம அமைச்சுக்கணும். ஸோ அப்ப இந்த நேரத்துல பாருங்க, தடையான திருமணங்கள் கண்டிப்பாக தடங்கள் இல்லாமல் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புகள் அமையும். மிதுனராசி என்பவர்கள் கடந்த காலகட்டத்தில் சந்திச்சது கணவன் மனைவி பிரச்சனைகள். ஏன்னா ஏழாம் பாவகாதிபதி பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருந்தார். அப்போ கணவன் மனைவிக்குள்ள மிகப்பெரிய ஒரு போராட்டம். நீங்க உண்மையா இருந்திருப்பீங்க, ஆனா உங்களுக்கு அங்க நல்ல பேர் இருந்திருக்காது. அதே நேரத்துல நீங்க ஒரு சில விஷயங்களை எடுத்து சொல்லியிருப்பீங்க, அவங்க அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. எவ்வளவு நீங்க விட்டு கொடுத்து போகும்னு நினைச்சாலும் கூட அவங்க அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனைகள் தான் கொண்டு போயிருப்பாங்களே தவிர ஒரு தீர்வுக்கு வந்திருக்க மாட்டாங்க. அவ்வளவு ஒரு போராட்டத்தில் இருந்த உங்களுக்கு அந்த குடும்ப ரீதியான சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு காலகட்டம் மே மாதம் பதினைந்தாம் தேதி. அதையும் தாண்டி ஏழாம் பாவகம் பார்ட்னர், நிறைய பேர் பார்ட்னர் வகையில ஏமாந்துருப்பீங்க கடந்த காலகட்டங்கள்ல. சார் நான் கம்முன்னு இருந்தேன் சார், நான் பாட்டுக்கு அமைதியா போயிட்டு இருந்தேன் என்னுடைய ட்ராக்ல. யாரோ ஒருத்தர் உள்ள வந்தாங்க, இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு ஒரு ஆசை வார்த்தைகள் கூறினாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாமே போயிடுச்சு சார். பல வருஷம் கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்து குறுகிய காலகட்டத்தில் நான் இழந்து நிற்கிறேன். இப்படிங்கக்கூடிய அந்த பார்ட்னர் வகை பிரச்சனை எப்போ கண்டிப்பா அதை சரி பண்ணி கொண்டு வருவீங்க. உங்களுடைய பிசினஸை நீங்க டேக் ஓவர் பண்ணுவீங்க. நான் இப்ப தெளிவா சொல்றேன், பார்ட்னர் பிரிவாங்க அப்படிங்கிறத தாண்டி அந்த ஒரு நெகட்டிவான பார்ட்னர் வந்து வெளியில போகும்போது அந்த பிசினஸை நீங்க டேக் ஓவர் பண்ணுவீங்க. உங்க பிசினஸ் அவங்களுக்கு கொடுக்குற சூழ்நிலை இருக்கவே இருக்காது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி நாலுல நீங்க ஒரு முடிவு எடுத்திருந்தீங்கன்னா பார்ட்னரை விலகிடலாம்னு முடிவு பண்ணியிருந்தா கண்டிப்பா நீங்க அவங்களுக்கு தான் கொடுத்துட்டு இருந்திருப்பீங்க. இருபத்தி ஐந்துல மே மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல நீங்க பார்ட்னரை விலக்கலாம்னு முடிவு பண்ணீங்கன்னா அந்த பிசினஸ் நீங்க டேக் ஓவர் பண்ணுவீங்க. கம்பல்சரி அது உங்களுக்கு ஒரு பெரிய லாபகரமான ஒரு வாய்ப்பா இருக்கும். அதையும் தாண்டி புதிய தொழில் முறையை தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும். தொழில்காரகன் சனி பத்தாம் பாவகத்தில், குரு பகவானது பார்வை ஒன்பதாம் பாவகத்தில், அதே போல பார்ட்னர் வகையில இருக்கக்கூடிய ஏழாம் பாவகத்துக்கும் குரு பார்வை. புதிய தொழில் முயற்சிகளை நீங்க இந்த நேரத்துல பலப்படுத்துவீங்க. உயர் பதவிகள் நிறைய பேருக்கு தடங்களா இருக்கு, ஆனா அது கிடைக்கும். தன்னுடைய தொழில் ரீதியான ஒரு அப்டேட், அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்துல இந்த குரு பகவான் கொடுப்பார். அதையும் தாண்டி மிகப்பெரிய ஒரு விஷயம், உறவுகள் மூலமா நீங்க நிறைய ஒரு அவமானங்களை சந்திச்சீங்க. யாரெல்லாம் நீங்க நம்புனீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு செக் வச்சுட்டே போயிட்டே இருந்தாங்க. அவங்கெல்லாம் உங்களை அவமானப்படுத்திட்டே போயிட்டே இருந்தாங்க. அவங்கெல்லாம் உங்களை விமர்சனம் பண்ணிட்டே போயிட்டு இருந்தாங்க. சார் இவங்களுக்கெல்லாம் நான் ஒரு காலகட்டத்துல விழுந்து விழுந்து உதவி பண்ணேன் சார், இன்னைக்கு நான் ஒரு கஷ்டத்துல நிக்கிறேன், எனக்கு ஒரு உதவி பண்றதுக்கு ஆள் இல்லை, எனக்கு உதவி பண்ணினாலும் பரவாயில்ல, என்னுடைய உன்னுடைய தகுதியை அடுத்தவங்க கிட்ட போய் நெகட்டிவா விமர்சனம் பண்ணாம போயிட்டா போதும். இப்போ பாருங்க, உங்களால பயனடைஞ்சு உங்களால வாழ்க்கையில அவங்க சாதிச்சு உங்க மூலமா ஒரு சில நல்லது கெட்டது தெரிஞ்சு பெரிய லெவல்ல வளர்ந்தவங்க இன்னைக்கு வெளியில போய் உங்களை பத்தி அவமானப்படுத்திட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த உறவு முறைகளுக்கு முன்னாடி நீங்க யார் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுது. உறவு முறைகள்ல இருக்கக்கூடிய ஒரு சிக்கல்களை தீர்ப்பிகள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பாவகம், அப்பாவுடைய சொத்து, அப்பா வழி பிரச்சனை, அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், தந்தை வழி இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். ஆக இந்த ஒன்பதாம் பாவகம் என்பது தர்மஸ்தானம் என்று சொல்கின்றோம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்னெல்லாம் நீங்க அனுபவிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அந்த பாக்கியம் இருக்கோ, அந்த பிராப்தம் இருக்கோ, சார் எல்லாமே எனக்கு அந்த தகுதி இருக்கு சார், எதுவுமே எனக்கு அமையலை அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு ஃபீல் இருக்கோ, அதை சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுனராசி நண்பர்களே, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையையும் அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் தொழில் வளர்ச்சியும் கொடுக்க போகின்றது. இப்போ நீங்க ஒரு பூமி வாங்கலாம், ஒரு வீடு கட்டலாம், அல்லது புதிய தொழில் ஆரம்பிக்கலாம், திருமணங்கள் செய்யலாம். அதே நேரத்துல வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு தொழில், அரசு தொழில், அரசியல்ல உள்ள போறோம், அரசியல்ல பதவி உயர்வு, அரசாங்கத்துல பதவி உயர்வு, இது போல ஒரு சுபகாரியங்கள் நீங்க எது மூவ் பண்றீங்களோ சார், இந்த விஷயம் எனக்கு நடந்தா எனக்கு ஓகே அப்படி நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். கடன் தீர்வு கோரும். மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா பொருளாதார சரிவு, தொழில்முறை முடக்கம், அதனால வந்த கடன், அதனால பட்ட அவமானம், இது உங்களுக்கு சரியாகும். நீங்க எந்த ஒரு ஃபண்டு நீங்க எதிர்பார்க்குறீங்களோ, இந்த பணம் எனக்கு வந்தா பரவாயில்லன்னு எதிர்பார்ப்பீங்களோ, அந்த பணம் இப்போ உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் மிதுனராசி நண்பர்களுக்கு. ஆக உங்க வாழ்க்கையில இதுவரை நீங்க வாழ்ந்த வாழ்க்கையை காட்டிலும் கூட இனி வாழக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கான வாழ்க்கையாக இருக்கும். நான் இப்போ சொல்றேன், நீங்க இதுவரையும் நீங்க மற்றவங்களுக்காக வாழ்ந்தீங்க, இனி எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு, இனி எடுக்கக்கூடிய ஒரு சில ஒரு காரியங்கள் உங்களுக்கானதாக இருக்கும். நீங்க வாழக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கான வாழ்க்கையா இருக்கும். நீங்க இப்ப நீங்க கண்டிப்பா நூறு சதவீதம் நீங்க இப்ப ஃபீல் பண்ணுவீங்க, சார் இதுக்கு மேல யாரையும் நம்ப போறது இல்லை, நான் களமிறங்கி வேலை செய்ய போறேன், என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து வாழ போறேன், எனக்காக கொஞ்ச நாள் நான் வாழ்ந்துக்கலாம்னு இருக்கிறேன் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இப்ப நீங்க உருவாக்குவீங்க. நீங்களும் வளர்ந்து உங்களுக்கு கூட இருக்கக்கூடியவங்களையும் வளர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நீங்க மனசளவுல கூட நான் எனக்காக வாழலாம்னு நினைக்கலாமே தவிர, ஆனா அதை நீங்க செயல்முறைக்கு கொண்டு வரதுக்கான மனசு வராது சார். இந்த மிதுனராசியில பிறந்தவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே பாருங்க, இலகிய மனம், இலகிய குணம், நாம கெட்டது அதனாலதான் அப்படிங்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையில் நீங்க புரிஞ்சிருப்பீங்க. ஆனாலும் கூட கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என்ற சொல்லுக்கிணங்க நீங்களும் வளர்ந்து மற்றவங்களையும் வளர்த்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய திசா புத்திகள் சாதகமாக இருக்கின்றதா? திசா புத்திகள் சாதகமாக இல்லைனா சார் இவ்வளவு அற்புதமான ஒரு பலன் அவங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லாம போயிடும். ஆக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கக்கூடிய இந்த ஆண்டு, இந்த காலகட்டம் திசாபுத்தி நமக்கு சாதகமா இருக்கான்னு பார்த்து தெரிஞ்சு அதுக்கான முயற்சியை பலப்படுத்துங்க. கண்டிப்பா நீங்க ஜெயிச்சு மேல வருவீங்க. அப்படி துல்லியமா நம்ம பார்த்துக்கணும் நம்ம ஜாதகத்துல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் அனுப்புங்க. உங்களுக்கான பலனை எளிமையா, துல்லியமா, தெளிவா நீங்க தெரிஞ்சு எது நம்ம செய்யணும், எந்த நேரத்துல நம்ம ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சு உங்க வாழ்க்கையை அடுத்த இலக்கு நோக்கி கொண்டு போவீங்க. மிதுன ராசி நண்பர்களே, எல்லாம் வல்ல இறைவன் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா செல்வங்களையும் கொடுத்து மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு அழகான தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.